பேராசிரியர் வெற்றியழகனார் அவர்கள் மறைவுக்கும் கவிஞர் நந்தலாலா அவர்களுடைய மறைவுக்கும் நினைவேந்தல் முகூர்த்தம் நடந்து கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தில் முதலில் பகுத்தறிவு பாடல்களை பாடி நம்மை எல்லாம் மகிழ்வித்த பொற்செழியன் அவர்களே, தென்மொழி பண்ணன் ஈகவரசன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய நான் இனிமேல் அவரை செயலாபதி என்று அழைக்க மாட்டேன். ஏனென்றால் அவருடைய செயல்பாடுகள், அவர் ஒரு தலைவனாக நாயகனாக மட்டுமில்லை, சுற்றி சுழன்று வந்து கொண்டிருக்கிற இன்றைக்கு கூட காலையிலிருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து இந்த நிகழ்ச்சியிலும் வந்து சோர்வறியாமல் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறவருக்கு செயலாபதி என்பதை விட செயல் ஆதவன், செயலாதவன் என்கிற பெயரைத்தான் இனி நான் அவரை சுட்டி அழைக்கலாம் என்று நினைக்கிறேன். ஆதவனுக்கும் ஓய்வில்லை, செயலாபதிக்கும் ஓய்வில்லை, தமிழுக்கும் ஓய்வில்லை, நம்முடைய பாவாணர் பேரவைக்கும் ஓய்வில்லை. இங்கே மகளிர் நாள் உரை நிகழ்த்திய அன்பு மகள் முனைவர் ராசாத்தி அவர்களுக்கும் இந்த பேராசிரியர் வெற்றியழகனார் அவருடைய நூல்களை வெளியிட்டு உதவிய அமைச்சர் பெருமகனாருக்கும் அதனை வாங்கி சிறப்பித்த புவியரசு அவர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய ஒரு குறை இந்த நூல் வெளியீட்டின் மூலமாக தீர்ந்தது. வெற்றியழகனாருடைய படம் இங்கே இல்லையே என்ற குறை எனக்கு இருந்தது. அந்த குறையை இந்த நூல்கள் வெளியீட்டின் மூலமாக அவருடைய நினைவை புதுப்பிக்கும் வகையிலே இந்த நிகழ்வு அமைந்தது. அது தற்செயலாக நடந்தாலும் இயற்கையான ஒன்றாக அது அமைந்திருக்கிறது. அதற்காக நான் பெரிதும் மகிழ்கிறேன். 27/2/2025, 4/3/2025, இந்த 2 நாட்களும் திராவிட இயக்கத்திற்கும் பொதுமை இயக்கத்திற்கும் இலக்கிய உலகிற்கும் மாபெரும் இழப்பை தந்த நாள். அந்த இழப்பை தந்தவர்களில் ஒருவர் நம்முடைய அன்புக்குரிய பேராசிரியர் வெற்றியழகன் அவர்கள். அடுத்தவர் நம் உள்ளங்களில் வாழும் கவிஞர் நந்தலாலா அவர்கள். இருவர்களுக்கும் பொதுவான சில ஒற்றுமைகள் இருக்கின்றன. இருவருமே தந்தை பெரியாரை போற்றியவர்கள், இருவருமே மூட நம்பிக்கைகளை எதிர்த்தவர்கள், இருவருமே நல்ல பேச்சாற்றலும் நகைச்சுவை திறனும் உள்ளவர்கள். அந்த காரணத்தினால் அவர்கள் இருவருக்கும் சேர்ந்து இந்த நினைவேந்தலை நாம் அமைத்திருப்பது பெரியாருக்கு செய்த சிறப்பு, பாவேந்தருக்கு செய்த சிறப்பாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி கம்பராமாயணத்தை நினைக்கும் போது கிருபானந்த வாரியார் நம் நினைவுக்கு வருகிறாரோ, அதை போலத்தான் ராவண காவியத்தை நினைக்கும் போது பேராசிரியர் வெற்றியழகனார் அவர்கள் நம் நினைவுக்கு வருவார். கம்பராமாயண சொற்பொழிவுகளை எப்படி கிருபானந்த வாரியார் நகைச்சுவையும் நடைமுறை உண்மைகளையும் கலந்து பேசி மக்களுடைய உள்ளங்களை அவர் கவருவார். நான் ஒரு முறை அவருடைய அந்த கம்பராமாயண உரை கேட்க போயிருந்த போது ராமனுடைய ஆட்சி தரத்தை பற்றி ரொம்ப வியந்து பேசினார். கம்பராமாயணத்துடைய செய்திகளெல்லாம் சொல்லும்போது, இது யாருடைய ஆட்சி, ஜானகி ராமச்சந்திரன் ஆட்சி அல்லவா என்றார். அன்றைக்கு மார்க்கோவீரா ஆட்சியில் இருந்தார். ஜானகி என்பது அவருடைய மனைவி, சீதையின் மறுபெயர். இப்படி நகைச்சுவையாக பேசி அந்த கம்பராமாயணத்தை வளர்த்தவர் கிருபானந்த வாரியார் அவர்கள். அதே போலத்தான் ராவண காப்பியம், அதில் முதல் பெருமை திருவரங்கத்திற்கு உண்டு. திருவரங்கத்திலே தான் அந்த ராசகோபுரத்திற்கு அருகிலே ஒரு மண்டபத்திலே அந்த ராவண காவியம் உரை நடந்தது. பல எதிர்ப்புகள், அதை நடைபெறாமல் தடுப்பதற்கு பல சூழ்ச்சிகள், ஏன் வன்முறை கூட மூடலாமோ என்கிற நிலை வந்தபோது அங்கே இருந்த காவல்துறை துணை ஆய்வாளர் அவர்கள் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் என்று அந்த மண்டபத்திற்கு சென்றிருக்கிறார். நம்முடைய பேராசிரியர் வெற்றியழகனை பார்த்த உடனேயே, ஐயா நீங்களா, நான் மாணவன் ஐயா, அதனால கவலையே படாதீங்க, நான் இருக்கிற காவலுக்கு நீங்கள் தொடர்ந்து நடத்துங்க என்று சொல்லி ஊக்கப்படுத்தி அந்த நிகழ்ச்சியை நடத்தியவர் அந்த காவல்துறை துணை ஆய்வாளர். அதற்கு அடுத்த நிகழ்வு தான் நம்முடைய அறிவியக்க பேரவையின் சார்பில் சித்ரா விடுதியில் நடந்த ராவண காப்பிய தொடர் பொழிவு. இன்னும் சொல்லப்போனால் தமிழர் அறிவியக்க பேரவை உருவாக காரணமே பேராசிரியர் வெற்றியழகனார் தான். எதிரே வீற்றிருக்கிற இலக்கோ அவர்களுக்கு தெரியும். நான் இலக்கோ இன்னும் சில நண்பர்கள் சேர்ந்து வெற்றியழகனார் அவர்களை உடன் வைத்துக் கொண்டு பேசும்போது இந்த தொடர்பொழிவை நடத்த வேண்டும், அது தனிப்பொழிவாக இல்லாமல் ஒரு அமைப்பின் சார்பில் நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்தோம். அந்த அமைப்புக்கு பெயர் என்ன என்று கலந்துரையாடிய போதுதான் அறிவியக்க பேரவை என்று ஒரு செய்தி சொல் கிடைத்தது. அந்த அறிவியக்க பேரவையை சாலை இளந்திரையன் அவர்கள் புதுடில்லியில் நடத்தி கொண்டிருந்தார். அதனால் அறிவியக்க பேரவையோடு இன்னும் ஒரு ஒட்டுச்சொல் சேர்க்கலாம். இன்னொன்று என்னவென்றால், நாங்களும் தமிழர்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள். அதில் வேறுபாடு வேண்டும் என்பதற்காக தமிழர் அறிவியக்க பேரவை, இந்த அறிவு உள்ள தமிழன் பகுத்தறிவாளனாகத்தான் இருப்பான் என்கிற கருத்திலே தமிழர் அறிவியக்க பேரவை என்கிற அமைப்பை நிறுவி அந்த ராவண காவிய தொடர்புகளை சித்ரா விடுதியிலே நாங்கள் நடத்தினோம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் 29 கூட்டங்கள் நடந்தன. ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் கூட ஓய்வு நாளில் மக்கள் வருவார்கள். ஆனால் வேலை நாளில் திங்கட்கிழமை நடந்த அந்த கூட்டத்திற்கு அரங்கு கொள்ளாத கூட்டம் மட்டுமல்ல, அரங்கு நிரம்பி வழியும் கூட்டமாக அந்த திங்கட்கிழமைகள் நடந்தேறின என்பது இன்றும் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. அந்த ராவண காவியம் மட்டுமல்ல, இங்கே தமிழ்ச்செம்மல் விருது வாங்கி சிறப்பு பெற்றிருக்கிற நம்முடைய ராச இளங்கோவன் தந்தையார் நடத்திய திராவிட இயக்க வரலாறு என்கிற ஒரு தொடர்பையும் பேராசிரியர் வெற்றியழகனார் அவர்கள்தான் அந்த செண்பகத்தமிழ் அரங்கிலே நடத்தினார். அதற்கு அடுத்து நம்முடைய சார்பில், தமிழர் அறிவியக்க பேரவையின் சார்பில் சித்ராவதியிலே அந்த தமிழர் திராவிட இயக்க வரலாறு என்கிற நூல் பொழுது நடந்தது. அதை நூல் வடிவில் கொண்டு வருவதற்கு தான் கைப்பட எழுதிய 2 பாகங்கள் அடங்கிய கட்டுரை தொகுப்பை என்னிடம்தான் கொடுத்து வைத்திருக்கிறார். அது நண்பர் அரசவேந்தன் அவர்களுக்கும் தெரியும். நானும் அவரும் எல்லாம் பேசிக் கொண்டிருந்தோம். அந்த தொகுப்பு நூலை புத்தகமாக வெளியிடுவதற்காக ஆழ்ந்த முயற்சிகளை செய்யலாம் என்ற முடிவில் நாம் வந்திருக்கிறோம். அதை விரைவில் வெளியாகும் என்பதை தெரிவித்துக் கொள்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் பல சிறு பெண் நூல்களை கூட அவர் எழுதியிருக்கிறார் என்கிற பட்டியலை இங்கே நம்முடைய நண்பர்கள் சொல்ல கேட்டீர்கள். அந்த சிறு நூல்களையும் தொகுத்து இன்றைக்கு வெற்றியழகனுடைய மருமகன் இங்கே கொண்டு வந்த இடம் சேர்த்திருக்கிறார். உண்மையிலும் இதுவரையிலும் அடங்கிய அவருடைய கட்டுரை தொகுத்து ஒரு பெரிய அளவில் இன்றைக்கு என்னிடம் கொடுத்திருக்கிறார். அதனை நாங்கள் ஒரு குழுவாக அமைத்து தரம் பிரித்து நூலாக வெளியிடலாம் என்று கருதி இருக்கிறோம். அதுவும் விரைவில் வெளிவரும். இதிலே இங்கே பேசப்பட்ட பாவேந்தருக்கும் நினைவேந்தலில் இடம்பெற்றிருக்கிற பேராசிரியர் வெற்றியழகனுக்கும் ஒரு சிறு வேறுபாடு நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. பாவேந்தர் அவர்கள் தொடக்க காலங்களிலே கடவுள் பாட்டிலேயே ஊறி கிடந்தவர். பல பாடல்களை கந்தர் துதியமுது என்றெல்லாம் எழுதியிருக்க அவரே ஒத்துக்கொண்டிருக்கிறார். அந்த காலத்தில் என்னுடைய கை என்ன செய்யும், கடவுள் பாடல்களை தழுவிக் கொண்டிருக்கும் என்று பாவேந்தரே ஒப்புக்கொண்டு இருக்கிறார். பெரியாருடைய தொடர்பு கிடைத்த பிறகுதான் அவர் பகுத்தறிவு இயக்கத்திற்கு மாறி முழுமையான பகுத்தறிவாதியாக மட்டுமல்ல, ஒரு நாத்திகனாகவே மாறி செயல்பட்டுக் கொண்டிருந்தார் என்பதுதான் உண்மை. தஞ்சாவூரிலே நான் பிறந்த ஊர். அங்கே தொல்காப்பியர் கழகம் என்கிற ஒரு அமைப்பில் நான் உறுப்பினன். என்னுடைய ஆசிரியர் புலவர் தி. பாலசுப்ரமணியம் அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்தபோது பாவேந்தர் அவர்கள் திருவள்ளுவர் ஆண்டு பொதுக்கூட்டத்திற்கு வந்திருந்தார்.
நான் அப்பொழுது சிறுவன், பாவேந்தரை பற்றி அதிகம் தெரியாதவன். யாரோ மேலே துண்டு போட்டுட்டு வந்திருக்கிறாரு, கண்ணாடி போட்டுட்டு வந்திருக்கிறார் என்றுதான் நினைத்தேன். ஒரு ஓரமாக நின்று கவனித்துக் கொண்டிருந்த போது அவர் பகுத்தறிவு கருத்துக்களை எல்லாம் சொல்லி முடித்து, எதிரே இவ்வளவு பெண்கள் கூடியிருக்கிறீர்கள், இன்றைக்கு மகளிர் நாள், எனக்கு ஒரு கவலை இருந்தது. மகளிர் நாள் அன்றைக்கு மகள் ராசாத்தி மட்டும் வந்திருக்கிறாரே, மற்றவர்கள் வருவார்களோ என்கிற என்னுடைய கவலையை இங்கே வந்திருக்கிற மகளிர்கள் அதை தீர்த்து வைத்ததற்கு அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பாவேந்தர் கேட்டார், இங்கே இவ்வளவு பெரிய மக்கள் பெண்கள் கூடியிருக்கிறீர்கள், ஒரு 10 பேர் இந்த அரங்கத்தை விட்டு வெளியில போங்க, வானத்தை பார்த்து ஏ மழையே பெய் என்று சொல்லுங்க, பெய்தான்னு பார்ப்போம் என்று கேட்டார். எல்லா பெண்களும் திகைத்து நின்றனர். அவர் சொன்னார், வள்ளுவர் கருத்து அதுவல்ல, பெய்யன பெய்யும் மழை என்கிற சொன்ன அந்த கருத்துக்கு ஒரு பெண் கணவனை தொழுதவள் பெய் என்று சொன்னால் மழை பெய்யும் என்று பரிமேலழகர் போன்றோர் எழுதிய உரை சரியானது இல்லை. இந்த நேரத்திலே மழை பெய்தால் நலமாக இருக்குமே என்று நினைக்கும் போது பெய்கிறதே மழை, அந்த மழையை போன்றவள். இப்படி கணவனை காப்பாற்றி தன் கடமையை செய்கிற பெண் அந்த மழைக்கு ஒப்பானவள் என்று தஞ்சையில் சொன்னதுதான் அந்த உரை. அந்த உரைக்கு விளக்கம் கிடைத்த இடம் தஞ்சை ராமநாதன் செட்டியார் மன்றம். அதற்கு பிறகுதான் திருக்குறளுக்கு அவர் உரை இந்த அடிப்படையிலே அவர் எழுதினார். நான் சொன்னேன், பெரியார் கொள்கையில் ஈடுபட்ட பிறகுதான் பாவேந்தர் பகுத்தறிவாளராக மாறினார் என்று. ஆனால் பேராசிரியர் வெற்றியழகனார் அவர்கள் தன்னுடைய சிறுவயதிலேயே தன் சிற்றப்பாவால் வளர்க்கப்பட்டவர். அவருடைய சிற்றப்பா திராவிட இயக்க கொள்கையில் ஈடுபட்டு மிக முனைப்பாக செயல்பட்டவர். அவரோடு மதுரையிலே சென்றபோதுதான், மதுரை தீகா மாநாட்டுக்கு சென்றபோதுதான் அங்கே பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. அந்த தீ விபத்திலிருந்து தப்பித்தவர்கள் பேராசிரியர் வெற்றியழகனாரும் அவருடைய சிற்றப்பாவும். அதையெல்லாம் என்னிடம் அடிக்கடி சொல்லி காட்டுவார். அதே போலத்தான் பெரியாருக்கும் இவருக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை, பெரியார் அதிகமாக படித்த நூல் எது என்றால் ராமாயணம் தொடர்பான நூல்கள் தான் அதிகமாக படித்திருக்கிறார். அதே போல நம்முடைய பேராசிரியர் வெற்றியழகனார் முதுகலை படிப்பை முடித்துவிட்டு தருமபுர ஆதீனத்திலே தத்துவ விளக்கம் பற்றி சைவ சித்தாந்த நூல் பற்றிய ஆய்வுரை பயின்றிருக்கிறார், பயின்று தேர்ச்சி பெற்றிருக்கிறார். அதன் பிறகுதான் அவர் சைவ சித்தாந்தம் என்றால் என்ன, பகுத்தறிவு என்றால் என்ன, கடவுள் என்றால் என்ன, கடவுள் இன்மை கோட்பாடு என்றால் என்ன என்ற ஒரு நிலைக்கு அவர் வந்திருக்கிறார். அந்த தருமபுர ஆதீனத்திலே பயின்றதை ஒரு கூட்டத்திலே வேடிக்கையாக அவர் குறிப்பிடுவார். ஒரு புலவர் சைவ சித்தாந்தி ஆத்மா பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் பேசி முடித்த பிறகு வெற்றியழகனார் சொன்னது, நான் சொல்லவில்லை, வெற்றியழகனார் சொன்னது, யாருக்காவது ஐயப்பாடு இருந்தால் கேளுங்கப்பா என்று கேட்டிருக்கிறார். அதிலே ஒருவர் எழுந்து, ஐயா இவ்வளவு தூரம் ஆத்மா என்று பேசினீர்களே, அந்த ஆத்மா என்றால் என்ன என்று அந்த மனிதர் கேட்டபோது, அது பரமாத்மாவுக்கு தான் தெரியும் என்று அவர் விடை கொடுத்திருக்கிறார். கேட்டவர் விடவில்லை, பரமாத்மா என்றால் என்ன என்று கேட்டிருக்கிறார். அது அந்தராத்மா உள்ளவர்களுக்கு தான் தெரியும் என்று அவர் விடை கொடுத்திருக்கிறார். சரி, அந்த அந்தராத்மா தான் என்றால் என்ன என்று அவரும் தொடர்ந்திருக்கிறார். அது மகாத்மாவுக்கு தாயா தெரியும் என்று சொல்லியிருக்கிறார். உன்னை போன்ற சாதாரண ஆத்மாக்களுக்கெல்லாம் இந்த ஆத்மா தெரியாது என்று சொன்னபோது அந்த மனிதர், ஐயா உலகம் சுற்றுகிறது என்று சொன்னார்கள், அது இப்போதுதான் தெரிகிறது என்று சொல்லி மகிழ்ந்து விழுந்தார் என்று முடிப்பார். இது போன்ற பல செய்திகளை அவர் சொல்லுவார். அதே போல் நகைச்சுவையில் மிக ஆர்வம் காட்டி பேசுவார். அவருடைய பேச்சுக்களிலே நகைச்சுவை தான் மிகுதியாக இருக்கும். சில நேரங்களிலே கேட்பவர்களுக்கெல்லாம் வயிறு வலிக்கும், அழுதால்தான் கண்ணீர் வரும் என்றில்லை, அதிகமாக சிரித்தாலும் கண்களிலே தண்ணீர் வரும். அந்த அளவுக்கு கண்களிலே தண்ணீர் வரும் அளவுக்கு அவர் நகைச்சுவையாக பேச திறமை பெற்றவர். மூட நம்பிக்கை ஒழிப்பிலே அவர் மிக முனைப்பாக இருப்பார். அதே ஒரு கூட்டத்திலே கூட குறிப்பிட்டார், ஒருவனுக்கு பெண் பார்க்க போய்விட்டு வந்து சொன்னார்களாம், அந்த பெண் மகாலட்சுமி போல் இருக்கிறாள் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
அந்த பையன் கேட்டிருக்கான், மகாலட்சுமியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்று கேட்டிருக்கிறான். இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நான் பார்த்துருக்கிறேன், அதனால தான் வேண்டாங்கிறேன் என்று அந்த பையன் சொல்லியிருக்கிறான். எங்கே பார்த்துருக்கிறேன்னு கேட்டப்போ எதிரில் இருந்த படத்தை காட்டியிருக்கிறான். அந்த படத்தில் மகாலட்சுமி 4 கைகளோடு இருந்திருக்கிறான். இந்த 2 கையை வச்சு.